அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன். மன்னிக்க வேணும், அதாவது நான் ஏன் அதை மகிழ்ச்சி அடைஞ்சேன்னு சொல்கிறேன்றது, இந்தியாவில் வந்து முன்னாள் மானங்கெட்ட சிங் மரணித்தார். யா அவர் மரணித்ததால் ஈழத்தமிழராகிய எனக்கு உண்மையை சொல்லப்போனால் ஒரு சொட்டு வருத்தம் கூட இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு ரொபோட்டா. அந்த ரொபோட்டா செய்த பல கொலைகள் ஈழத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஈழத்தில் பல கொலைகளை செய்தது அந்த காங்கிரஸ் கட்சி. அதுக்கு ரொபோட்டா அரசாக நின்று, அதாவது மானங்கெட்ட சிங் தான் அந்த தலைமைப்படத்திலிருந்து சோனியா காந்திக்கு பின்னால் நின்று த இந்து மதம் அதே மதம் அதே இது எல்லாம் ஒரே இது, ஆனால் எங்களை கொன்று குவித்தது இந்த காங்கிரஸ் அரசு. அந்த அரசு அப்போ ஆட்சி செய்தது அதாவது இந்த மானங்கெட்ட சிங் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். மன்னிக்க வேணும், நான் அப்படி ஒரு இறந்தவரை பற்றி கேவலமாக கதைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதாவது இவர் ஒருவர் தான் இறந்திருக்கிறார், எங்களில் பலரை நாங்கள் பலி கொடுத்துருக்கிறோம், அதை நாங்கள் மறக்கப்படாது. நாங்கள் எப்பவும் வந்து ஈழத்தமிழர்கள் வந்து இந்தியாவில் நல்ல ஒரு பற்று வச்சுருக்கிறவர்கள். உண்மையை சொல்கிறோம், நல்ல பற்று வச்சுக்கிறவர்கள். நீங்கள் எனக்கு தெரியலை இந்தியா மக்களை என்ன நினைக்கிறீங்களோ தெரியல, உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் பற்று இருக்கிற மாதிரி, ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு மொத்தத்தில் சொல்ல போனால் இந்தியாவில் தமிழர்களையும் பற்று, மலேசியா தமிழர்களையும் பற்றி அந்த தமிழ் இனம் என்ற ஒரு பற்று அவர்களுக்கு அதிகம் உண்டு. அவர்கள் இன்றைக்கும் பார்த்தீங்களா இருந்தால் பைத்தியமாக சில விஷயங்களை கதைப்பார்கள். ஆனால் உங்களுக்கு அது விளங்காது. நீங்கள் சொல்லுவீங்க, இவர் என்ன விசர் மாதிரி விசர் காய்ச்சல் இருக்க, ஏன் தனி நாடு என்ன இது அப்படி நீங்கள் கதைப்பீங்க. ஆனால் எங்களுக்கு அந்த ஒரு தமிழ் தமிழ் ஒற்றுமை ஒரு நாடு அப்படின்ற ஒரு உருவாக்கம் எங்களுக்கு தேவையாக நாங்கள் கதைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அப்படி நாங்கள் நம்பி நாங்கள் இந்த இந்திய அரசை, இந்த காங்கிரஸ் அரசுகளை, ஆனால் அந்த காங்கிரஸ் அரசு எங்களுக்கு கடைசியாக மண்ணுக்குள்ளே வாயில போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் இருந்து போராளிகள் இருந்து அனைவரையும் மண்ணுக்கு தாட்டு புதைத்த இந்த மானங்கெட்ட சிங்குக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கவே நான் வெட்கப்படுறேன். ஏன்னா இதே இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்திரா காந்தி அம்மையார் இறக்கும் பொழுது நான் அப்போ எனக்கு அப்போ நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும் நினைக்கிறேன். எங்கண்ட ஊரில் ஒரு ஒரு பாடசாலையில் டிவியை வச்சு இந்திரா காந்தி அவர் இறந்த அந்த கடைசி அடக்கம் செய்கிற இதை லைஃப்பில் போட்டார்கள். அதை நாங்கள் இருந்து பார்த்தோம். அப்படி ஒரு பாசமான அந்த ஈழத்தமிழர்களை நீங்கள் கொன்று குரு குவிச்சது அதாவது தப்பிலும் தப்பு. நீங்கள் இந்த காங்கிரஸ் கட்சி செய்தது எனி இல்லை என்ற ஒரு துரோகம். அதை நாங்கள் எப்பவும் மறக்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.